அமாவாசை அப்படின்னு சொன்னால் அமாவாசை பௌர்ணமி பற்றி நம்ம நிறைய நம்ம சங்கத்தில் அமாவாசைனா என்ன பௌர்ணமினா என்னென்னு நிறைய விளக்கம் கொடுத்துருக்குறோம் கூறியதே தான் கூட்டிகிட்டு போகிறோம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசை அப்படிங்கும்போது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி கட்டத்துக்குள்ளே நிற்கக்கூடிய நிலைக்கு அமாவாசை அப்படிம்பாங்க சூரியனும் சந்திரனும் ஒரு ராசி கட்டத்தில் நேர் எதிர் எதிரெதிராக சூரியன் இருக்கிற வீட்டிலேருந்து ஏழாவது வீட்டில் நேர் எதிர்பாகையில் அப்படி இருக்கக்கூடியதாக பௌர்ணமின்னு சொல்லுவாங்க இப்போ சூரிய சந்திர ஜோதிகள் ஜோதி என்று ஆரியர் புகழ்தரும் ஜோதி அப்படிங்கிறார் சூரிய ஜோதி சந்திர ஜோதி இவைகளை கொண்டு அக்னி கலைகளால் யோகா அக்னி கலைகளால் இவைகளை உணரலாம் இதற்கு நமது மனம் ஒருமைப்பட வேண்டும் சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க சூரியனை வந்து ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆத்மகாரகனும் மனோகாரகனும் ஒன்றிணைந்தால் நாம் சூரிய சந்திர ஜோதிகள் ஜோதி என்று ஆரியர் கொடுத்தரும் அருப்பரும் ஜோதியை அக்கினி கலைகள் மூலமாக யோகா அக்கினி மூலமாக எழுப்பி நாம் இந்த கலைஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் கலைஞானம் கடந்து கலப்பர் சுத்த வெளிஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அதற்கு மனம் ஒருமைப்படுவதற்கு இந்த பௌர்ணமி அமாவாசை தினங்கள் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்கின்றன அமாவாசை தினத்துக்கும் நமக்கு மனம் ஒருமைப்படுவதற்கு நமக்கு இந்த மனம் மனம் புத்தி சித்தம் இவைகள் ஒருங்குவதற்கு ஒரு ஒரு நல்ல தினமாக அமைகின்றது இறைவன் வகுத்த எல்லா தினங்களும் நல்ல தினங்கள்ங்கிறது வல் வள்ளல் பெருமானாருடைய ஒரு கருத்து அவர் வந்து எல்லாம் வல்லானை கா வல்லாரில் எல்லாமும் வல்லானை காண்பதற்கு நல்ல நாள் எதுக்கு நல்ல நாள் எதிர்க்குன்னு கேட்குறார் அப்போ வல்லாரில் எல்லாமும் வல்லவன் அவன் அவன் பார்த்து நம்மளை லிஃப்டில் கூட்டிகிட்டு போனால் இதில் அமாவாசை என்ன இருக்குது பௌர்ணமி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம அவர் சொல்கிறாரு அவர் அடைந்த நிலைக்கு வல்லாரில் எல்லாமும் வல்லானே காணர்க்கு நல்ல நாள் இதற்குன்னு கேட்குது நல்லா இருக்கு ஆனால் அந்த நல்ல நாட்களில் இந்த சூரிய சூரிய சந்திர ஜோதிகள் இணையும் நாளிலேயோ அல்லது அவைகள் எதிரெதிராக நிற்கும் நாளிலேயோ நம் மனம் இயல்பாக எவ்வளவு பரபரப்பான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் பப்புற வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் வந்தனை வந்தறுத்து அப்படிம்பார் பரபரப்பு அடங்குவதற்கான ஒரு நாள் இந்த அமாவாசை தினமும் பௌர்ணமி தினமும் பப்பரனா பரபரப்பு அரும்படியான ஒரு நாள் இந்த அமாவாசை தினம் பௌர்ணமி தினம் இரண்டு தான தினங்களும் அப்போ அந்த பரபரப்பு அற் அற்றதை பற்றி நமக்கு மு நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏற்கனவே இந்த கதைகள் நம்ம நீங்கள் நிறைய தர கேட்டிருக்கீங்க இருந்தாலும் நாளைக்கு தையம்மாவாசைங்கிறதுனால மனம் ஒடுக்கத்திற்காக நீங்கள் ஒரு சில மணித்துளிகள் சில நிமிடங்கள் சில வினாடிகள் கூட நீங்கள் அதுக்காக வேண்டி ஒதுக்கினா போதும் நிறைய நேரம் ஒதுக்காட்டி கூட அந்த அந்த அதுக்கு நினைவு கொடுத்துறதுக்காக வேண்டி இதை சொல்கிறேன் பட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் இதில் வந்து திருக்கடையூர் அபிராமி அம்மன் சன்னிதானத்தில் அந்த சுப்பிரமணியப்பட்டர் ஒரு நாள் சொல்வதற்காண்டி அதாவது அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வந்தால் அவர் சொல்லும் வாக்கெல்லாம் அருள் வாக்கு இவங்க வந்து யார் மனதில் வந்து கலங்கமே இல்லையோ அவர்கள் சொல்கிற வாக்கு எல்லாமே அருள்வாக்கு தான் தனியாக ஒரு நேரம் ஒரு அருள் வாக்கு சொல்ல போகிறேன் நான் மற்ற நேரம் வந்து அருள் வாக்கு இல்லாத வாக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு இல்லை நிறைமொழி மாந்திரதம் வாக்கு எல்லாமே அருள்வாக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சுப்பிரமணிப்பட்டர்கிட்ட வந்து இன்றைக்கி என்ன நாள் என்ன கிழமை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவர் ஜோதிடத்திலும் வல்லுனராக இருந்திருக்கிறாரு அவர்கிட்ட என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னெலாம் அவர்கிட்ட வந்து கேட்பாங்கண்ணா அவர் இப்போ சில பேருக்கு பதில் சொல்லுவார் சில பேருக்கு சொல்லாமல் ஒரு மௌனத்தில் அமைஞ்சிருவார் அது அவர் அதனால் எல்லாருமே ஒரு ஏதோ மனநிலை பிறந்தவர் அப்படிங்கக்கூடிய ஒரு மனோபாவத்தில் அவரை பாதி பாவிச்சு வச்சிருக்கிறாங்க ஒரு நாள் தஞ்சை ஆண்ட சரபோஜி மன்னர் அந்த திருக்கடூர் கோயிலுக்கு வர்றாரு கடையூரில் இவர் ஒரு ஓரத்தில் ஒரு தூணோரத்தில் உட்காந்து இம்பெருமான தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறார் அன்றைய தினம் தை அமாவாசை தினம் அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லோரும் வந்திருக்கும் போது ராஜாவுடைய கவனம் அந்த மகான் மேலே விழுது இப்போ அவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறார் இதுக்கு வெவ்வேறு கதைகள் எல்லாமே உண்டு நாம் வந்து நம்ம பாசிட்டிவ் அப்ரோச்சில் நம்ம பார்க்கலாம் எல்லாரும் அது யார் அப்படின்னு சொல்லி கேட்கமோ அவர் ஒரு மகான்னு சொல்லி சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு நம்ம அழுக்காறு இல்லாத ஒரு மனம் வேணும் இவர் ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணுறதுக்கு நாம் ஒத்துக்கிறதுக்கு நம்ம அவங்கள மேலோங்கி பேசுகிறதுக்கு ஒரு பண்பு வேணும் நம்மகிட்ட அந்த பண்பு உள்ளவர்கள் அவர் மகான்னு சொல்லலாம் ஆனால் அந்த பண்பு இல்லாதவர்கள் அவர் ஏதோ ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க அவர் போய் ஒரு ராஜா வரும்போது அந்த நேரத்தில் ஒரு மரியாதை பண்ணாமல் இவர் இருக்கிறாருன்னு சொல்லி இவர் யார் நீ என்ன உனக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க இவர் நாள் கோல் பார்த்து சொல்லுவார் இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னு சொல்லி கேட்டார் இன்றைக்கி பௌர்ணமி தினம்னு சொல்லிட்டார் ஏன்னா அவர் மனசுக்குள்ளே பூர்ணச்சந்திரனாக இறை ஒளி பிரகாசமாக இருக்குது அதனால் அவருக்கு அமாவாசைங்கிறது சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது இருட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால அப்போ எதிர்மேர்கோட்டில் இருக்கும்போது பௌர்ணமி வரும் இவர் மனசுக்குள்ளே எப்போதும் பூர்ணமி இருக்கிறதுனால இவர் பூர்ணமின்ட்டார் இல்லை இன்னைக்கு அமாவாசைலாம் நீ பூர்ணமின்னு சொல்லிட்டே அப்போ நீ வந்து அரசனை அவமரியாதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை வந்து அபிராமி சன்னிதேவனத்துக்கு எதிரால அவரை சுப்பிரமணியரை நிறுத்தி ஒரு ஆயிரம் கயிறு கொண்ட ஒரு உரியில் செஞ்சு ஒவ்வொரு நீ வந்து சூரியனா சந்திரன் சந்திரன் உதயமாகணும் இன்னைக்கு நீ சந்திரோதயம் ஆகாத வரைக்கும் ஒன்று அடியில் நெருப்பு போட்டு ஒவ்வொரு கயிறாக அறுத்து கடைசி கயிறு அறும்போது நீ ஒன் நீ நெருப்புக்குள்ளே விழுவேன்னு சொல்லி ஒரு அன்றைக்கே அவர் அப்படி ஏற்றி விட்டுட்டாங்க உடனே ஆனால் பயப்படலை ஏன்னா இவர் இவங்க வந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழக்கூடியவங்க இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் அவங்கள பற்றி அப்போ இவங்க எதுவுமே அவரை பற்றி கவலைப்படலை உடனே அவர் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆயிரம் கயிறு கொண்ட உரி கட்டி அவர் அது மேலே தூக்கி வச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு பாடலாக பாடுறார் பாடிட்டே அவர் வரும்போது அந்த ஒவ்வொரு கயிறாக அறுத்து விடுறாங்க எழுபத்தி ஒன்பதாவது பாடலில் அவர் அப்படி பாடும்போது கூட அட பாவி நான் ஒன்னே தானே நினச்சிக்கிட்டு இருந்தேன் நீ என்னை பற்றி இப்படி செஞ்சுட்டே அப்படின்னு எந்த வருத்தமும் படலை ஏதோ ஒரு ஊழல் நமக்கு இருக்குது மணிவாசக பெருந்தை அப்படி தானே சொல்கிறாரு நான் நான் முன் செய்த பொய்யற துகளறுத்து எழுதிற சுடற் ஆக்கி அத்தன் ஆண்டு தன் கூட்டி அற்புதம் அறியேனே அப்படிங்கிறாருல அந்த ஒரு அற்புதத்தை இறைவன் செய்து காமிக்கணும்னு நாம் திருவுள்ளம்பாலிச்சிருக்கான் இந்த தை அமாவாசை அன்னைக்கு அந்த கயிறுகளெல்லாம் அறுத்தறுத்து விட்டிட்டே வராங்க எழுபத்தி ஒன்பதாவது பாடல் அவர் படிக்கிறார் விழிக்கே அருள் உண்டு வேதம் சொன்ன வழிக்கு வழியுண்டு வழிபட நெஞ்சு எமக்கு உண்டு அந்த வேதம் சொன்ன வழி இருக்கு வ அந்த அதை அதை வழிபடணுங்க கூடிய நெஞ்சு எனக்கு இருக்கு அப்படிங்கிறார் எத்தனையோ அருப்புரிஞ்சோதி அகவல் நம்ம கேட்டா கூட அதை உள்வாங்கி நம்ம நெஞ்சுக்குள்ள நெஞ்சில் வஞ்சங்கட பெயராது நின்ற பெருங்கரணை பெறாரு இறைவன் எது வரைக்கும் நிற்கணும் இறைவனுக்கு சமமாக நம்ம ஆக வரைக்கும் நிற்கணும் அப்போ அவன் எது வரைக்கும் நம்ம கூட நிற்பான்னு அவரே சொல்கிறாரு நெஞ்சில் வஞ்சங்கட பெயராது நிற்பான் அப்போ வஞ்சம் இருக்க வரைக்கும் அவன் பெயர்ந்துருவான் நம்ம அதை மட்டும் வச்சுக்கணும் இவனை பற்றி ஒரு குறையாக நினைக்கும் அவனை பற்றி ஒரு குறையான நினைக்கும் இவனை பற்றி குறையா அப்போ இறைவன் நம்மகிட்ட நிற்க மாட்டான் நெஞ்சில் வஞ்சம் அறுத்தால் அவன் நிற்பான் ஆனால் இவர் வந்து பட்டர் வந்து ஒன்றுமே சொல்லலை பெற்றோர்கள் வச்ச பேர்ச்சு பட்டருங்க கூடிய பேர் போயிட்டு கூடிய பெயர் வந்துருச்சு அப்போ நான் வந்து எதை சார்ந்தவனோ அதுவண்ணமாக நான் ஆகின்றேன் அப்படிங்கிறதுக்கு இவருடைய இது விழிக்கே அருளுண்டு அபிராமவள்ளிக்கு வேதன் சொன்ன வலிக்கே வழியுண்டு அவ்வழி கடக்க பழிக்கே சுழன்று என் பாவங்களே செய்து பால் நரக குளிக்கே அழுந்தும் கயவரோடு என்ன கூட்டினிய அப்போ வழிபட நெஞ்சு எனக்கு கொடுத்தா இறைவன் அவன் பழிக்கு சுழன்று பாவங்கள் செய்த கூட்டத்துக்கூட கூட என்னெல்லாம் இனிமே இருக்க முடியாது தாயே நீ எனக்கு எல்லாம் தந்துட்ட தனம் தரும் செல்வந்தரும் எல்லாம் தந்துட்ட நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெய எல்லாம் தரும் இப்போ நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும்னு சொல்லி அவர் பா படிக்கும்போது இந்த எழுபத்தி ஒம்போதாவது பாடலில் பூரண சந்திரன் ஒளி வீச இவருடைய பக்திக்கு இறைவன் அளித்த கருணைன்னு இவரை எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் பாராட்டுறாங்க அப்படின்னா ஒரு அமாவாசை தினத்தில் மனம் ஒடுக்கத்திற்கு எவ்வளவு பெரிய பேர் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதே அமாவாசை தினம் கார்த்திகை மாத அமாவாசை தினத்துக்கு காசியையே ஒரு மகான் தன் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தார் கும்பகோணம் திருவிசைநல்லூர் பெரியவாழ் அப்படின்னு ஒரு பேர் திருவிசைநல்லூரில் நடந்த நிகழ்வு அந்த அவங்க அம் அப்பா அவங்க அம்மா திதிக்கு திதி கொடுக்க வெட்டாமல் ஒரு உயிரிழக்க பண்பு காரணமாக திதிக்கு செய்து வச்ச உணவை ஒரு அவர்கள் சாராத ஒரு இனத்தாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவரை ஒதுக்கி வச்சிட்டு நீ காசில் குளிச்சுட்டு வா கங்கை நீராடிக்கு வந்த பிறகு நான் உனக்கு திதி செஞ்சு தாரேன் உனக்கு ஆங் உனக்கான சாங்கியங்கள் சடங்குகள் நான் செஞ்சுதாரேன்னு சொன்னேன் ஒரு கூட்டத்திற்காக வேண்டி ஒரு அமாவாசை நன்னாளில் தன்னுடைய வீட்டு வாசலுக்கே கங்கா தேவி வந்தாள் அப்படின்னு சொன்னால் இந்த அமாவாசை நம்ம மனதை எவ்வளவு ஒருமிக்க வைக்கக்கூடிய வலிமை வாய்ந்தது சூரிய சந்திரனான மனம் அலைபாய விடாமல் சூரியனான ஆன்மாவை பற்றி கொண்டு அகண்டவழி பிரகாச உணர்வை நாம் பெறுவதற்கு இந்த தினங்கள் ஒரு காரணமாக அமைகின்றது ரொம்ப அருள் அனுபவம் பெற்றவர்களுக்கு வல்லாறில் எல்லாமும் வல்லானை காண்பதற்கு நல்ல நாள் எதுக்குன்னு நம்ம தள்ளிடலாம் இப்போ நல்ல நாள் இந்த நாள் இந்த நாளையில் என்னாலும் நல்ல நாள்னு இருந்தானாலும் இந்த நாளில் இறையை நினைந்து நம் முன்னோர்கள் அதாவது பெரியோர்களுக்கு எல்லோரையும் வணங்கக்கூடியது ஆடி மாதம் ஒரு நாளை எல்லாரும் எல்லா மாதங்கள் அமாவாசையும் இருக்க முடியாதவர்கள் புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசை ஆடி மாத அமாவாசை தை மாத அமாவாசை அதாவது மகாலயபட்சத்தில் ஒன்று உத்தராயணத்தில் ஒன்று தட்சி ஒன்று இந்த மூன்று அமாவாசை இருந்தால் வருடம் முழுதும் நாம் முன்னோர்களுக்கு நினைவு ஆற்றல் கொண்டு நினைக்கக்கூடிய பண்பு எதுக்கு வேண்டிய முன்னோர்களை நினைக்கணும் இந்த உடல் பரநளித்த தேகம் இது இந்த உடலுக்கு அவர்கள் ஒரு ஊட்டம் கொடுத்துருக்குறாங்க இந்த உடல் கொண்டு தான் மீதி எந்த பிறவி எடுத்தானாலும் இறை அனுபவத்தை பெற முடியாது மனித பிறவி இறை அனுபவத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த பிறவி அதனால தான் எல்லாரும் வாய்த்தது நந்தமக்கு தமக்கு இது ஒரு பிறவி இதை மதித்துடுமின் அப்படின்னு சொன்னாங்க அந்த மதிக்கக்கூடிய பிறவியை அளித்த நமது முன்னோர்களுக்கு ஒரு நன்றிக்கடனாக அவர்களை நினைத்து வணங்கக்கூடிய நாளாக இந்த அமாவாசை தினத்தை வச்சுருக்கிறாங்க நமக்கு பிறவி கொடுத்த பெரியோர்களுக்கு நன்றி சொல்லி அதற்கு நல்லுணர்வு அளித்த இறைவனுக்கும் நன்றி சொல்லி நாளைய நாளை நம்ம திருவள்ளுவர் குட்டி வைக்க இன்னொரு செய்தியாக பார்க்கலாம்